GOAT படத்தினுடைய படப்பிடிப்பு இலங்கையில் வருகிற பிப்ரவரி பத்தாம் தேதி நடக்கப் போகுது. இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் விசாரித்த வகையில் இல்லைங்க, பிப்ரவரி பத்தாம் தேதி விஜய் நடிக்க வெங்கட் பிரபு இயக்கும் அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு இலங்கையில் நடக்க போகுது. பத்தாம் தேதி வெங்கட் பிரபு மட்டும் இன்னும் சில நடிகர்கள் மட்டும் போகிறாங்க. விஜய் வந்து அதே பிப்ரவரி பதினேழாம் தேதி தான் அங்கே போய் கலந்துக்கிறாரு அப்படின்னாங்க. சரி, இது என்ன, எந்த மாதிரியான விஷயம் அப்படின்னு நம்ம பார்த்துப்போம். பொதுவாகவே விஜய்க்கும் ஈழத்தமிழர்களுக்குமான ஒரு அட்டாச்மெண்ட், ஒரு அன்பு, எப்படி வேணாலும் சொல்லலாம். அது எங்கேருந்து தொடங்கியது அப்படின்னு பார்க்க போனோம்னா, விஜயோடைய மனைவி சங்கீதா, அவருடைய பூர்வீகம் இலங்கை, ஈழத்தமிழர் அவருடைய தந்தை. இலங்கையில் தான் வந்து அவங்களுடைய பள்ளி படிப்பை முடிக்கிறாங்க சங்கீதா. அதன் பிறகு லண்டனுக்கு போய் அங்கே வந்து தொழிலதிபராக மாறுகிறார். அவர் தந்தை லண்டனில் படிக்கிறாங்க. இவங்களும் தன்னுடைய அப்பா பிஸ்னஸை பார்த்துக்கிறாங்க. அப்புறம் விஜயோடைய ஃபேன் அவங்க ஐயே அப்புறம் வந்து விஜயை வந்து ஒரு கட்டத்தில் இங்கே சென்னையில் சந்திக்கிறாங்க. சந்தித்து அந்த முதல் சந்திப்பில் ஒரு காதல் மலருது. அடிக்கடி லண்டன்லேருந்து சென்னைக்கு ரொம்ப சர்வசாதாரணமாக வந்து விஜயை பார்த்துட்டு போகிறது, அப்புறம் பேசுறது, பழகிறது. அப்புறம் விஜய் வந்து அவங்க வீட்டுக்கு கூட்டு போயிட்டு அவங்க அப்பா அம்மாவுக்கு அறிமுகப்படுத்துகிறார். அப்புறம் விசாரிக்கிறாங்க. எஸ் ஏ சந்திரசேகர் ஒரு கட்டத்தில் கேட்குறாரு, என் பையனை கல்யாணம் பண்ணிக்கிறியாமா அப்படின்னு. வெக்கப்பட்டு ஓகே எங்கள் வீட்டில் வந்து பேசுங்கன்றாங்க. அப்புறம் பேசி அப்புறம் திருமணம் நடக்குது. தொண்ணூற்றி ஒம்போதாவது வருடம். ஆமாம், ஈழத்தமிழர்களுக்கும் விஜய்க்குமான அந்த பாண்டிங் அல்லது அன்பு எப்படின்னா, நம்ம வீட்டு மருமகன், நம்ம வீட்டு மாப்பிள்ளை, நம்ம ஊர் மாப்பிள்ளை அப்படின்ற ஒரு விஷயம். இதையெல்லாம் தாண்டி ரெண்டாயிரத்தி ஏழாவது வருடம் மார்ச் மாதம்னு நினைக்கிறேன், நாகப்பட்டினத்தில் ஒரு பெரிய பொதுக்கூட்டம். எனக்கு தெரிஞ்சு விஜய் மக்கள் இயக்கத்தினுடைய முதல் பொதுக்கூட்டம்னு நினைக்கிறேன் நான். வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரசியல் கூட்டம் மாதிரியே இருக்கும். அவ்வளோ மக்கள், குறிப்பாக ஒரு மீனவர் பகுதியில் தான் அந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருந்தார். விஜய் மைக்கு பிடிச்சி அப்படி பேசுனதை நான் அப்போ தான் பார்த்துருக்கேன். ஏன்னா பொது இடங்கள், பொது மேடைகளில் ரொம்ப சிம்பிளாக பேசுவார். அவர் சம்மந்தப்பட்ட பட விழாக்களில் ஒரு குட்டி கதை சொல்லுவார், குட்டி ஸ்டோரி சொல்லுவார், இப்பெல்லாம் வந்து தத்துவம்னு சொல்லுவார், அறிவுரைகள் இதெல்லாம் உண்டு. இப்போ கூட ம vijay makkal iyakkam வந்து எதிர்கால அரசியலாக, அரசியல் கட்சியாக மாறப்போகுது அப்படின்பொழுது, அப்படி அரசியல் கட்சியாக மாறும்போது அதுக்கான கொள்கைகள், அப்புறமா வந்து சின்னம், இதெல்லாம் தொகுதியெல்லாம் பிரிச்சுட்டாங்க. சரி, இதையெல்லாம் தாண்டி இவர் என்ன பேச போகிறாரு போய் மக்கள்கிட்ட, மக்களை எப்படி சந்திக்க போகிறாரு, இந்த மாதிரியான கேள்வியெல்லாம் நிறைய இருக்குது. ஆனால் அதையெல்லாம் ஒவ்வொன்றா இப்போ அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நான் உள்ள மக்கள்கிட்ட நெருங்கி வரேன், நான் உள்ள முன்ன மாதிரி முன்ன விஜய் மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி இப்போ இந்த திருநெல்வேலி மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கெல்லாம் உதவியெல்லாம் பண்ணார். சரி, ரெண்டாயிரத்தி ஏழு அந்த நாகப்பட்டினம் பொதுக்கூட்டம், vijay makkal iyakkam பொதுக்கூட்டம். எதுக்காக இந்த பொதுக்கூட்டத்தை அவர் நடத்தியிருந்தார் அப்படின்னு சொல்லும்போது அதை ஓப்பனிங்காக பேசுவார். வந்து நான் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவராகவோ ஒரு அரசியல் கட்சியை தா சார்ந்தவனாகவோ ஒரு சினிமா நடிகனாக கூட வரல, நான் வந்து உங்களில் ஒருவனாக நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு. என்னன்னா அந்த சமயத்தில் தான் இலங்கை இராணுவத்தால் நம் தமிழக மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அது பெரிய பிரச்சனையாயிடுச்சு. ஆக்சுவலாக வந்து இந்திய மீனவர்கள் தான் சொல்லணும், ஆனால் தொடர்ச்சியாக தமிழக மீனவர்கள் தமிழக மீனவர்கள்னு அப்போவே மத்திய அரசு அதை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அது கடுமையான எதிர்ப்புலாம் இருந்தது. இந்த படகுல படகுகளை வந்து பிடிச்சி போயிடுத்து வலையை அறுத்து விடுறது, சர்வசாதாரணமாக குருவி சுடுற மாதிரி சுட்டு தள்ளுறது, கேட்டால் எல்லை தாண்டிய வந்து மீன் பிடிச்சிட்டாங்கன்னு சொல்லி இதை கேட்க நாதி இல்லையா அப்படின்ற அளவுக்குலாம் வந்தது. அப்போ அந்த சமயத்தில் வந்து இந்த விவகாரத்தெல்லாம் பேசக்கூடாது, இல்லை பேசுனா வந்து அவர்கள் மீது ஒரு சட்டம் பாயும், நடவடிக்கை எடுக்கப்படும் மாதிரியான ஒரு பயம்லாம் கூட பயமுறுத்தி கூட வச்சுருந்தாங்க. இப்படி ஒரு பொதுக்கூட்டத்தை விஜய் நடத்தியிருந்தார். அப்போ அதான் சொன்னார், நான் வந்து பொள்ளாச்சியில் வேலாயுதம் படத்தினுடைய படப்பிடிப்பை முடிச்சுட்டு நேராக இங்கே தான் வரேன். நான் வந்து நான் ஒரு நடிகனாக, ஒரு அரசியல்வாதியாக எதுவுமே இல்லாமல் உங்களில் ஒருவனாக, ஒரு பொதுஜனமாக, ஒரு இந்திய பிரஜையாக, ஒரு தமிழனாக நான் கேட்டுக்கிறேன். மீனவர்கள் அப்போ வந்து அவர் புள்ளி விவரத்தோடு சொன்னார். இதுவரை எனக்கு அவர் கேள் அவர் படித்தது கேள்விப்பட்டது, சுட்டுக்கொட்ட சுட்டு கொல்லப்பட்ட மீனவர்கள் ஐநூற்றி பதினாலு பேர், காயமடைந்து அல்லது வந்து துன்புறுத்தப்பட்ட மீனவர்கள் ஆயிரத்துக்கு மேலே. இது நல்லதில்லை, நான் இங்கேருந்து சொல்லிக்கிறேன் அப்படின்னு டேரிங்காக போல்டாக பேசின ஒரு விஷயம். குறிப்பாக வந்து அவர் சொன்னது வந்து மீனவ நண்பன் படம் நான் பார்த்ததுலேருந்து உங்கள் மேலே, அதாவது வந்து அங்கேருந்த மீனவ சகோதரர்களை பார்த்து சொல்கிறார், உங்கள் மேலே எனக்கு ஒரு தனி மதிப்பும் மரியாதை உண்டாச்சு. நான் எப்போ வந்தாலும் என்னை ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு இந்த பாட்டை தான் கேட்டிருப்பேன். கரைமேல் பிறக்க வைத்தால் என்னை எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தாய், இந்த பாடல் தான் வந்து நான் கேட்டுக்கிட்டு இருப்பேன். இதோடு நிறுத்திக்கணும் அப்படின்னு தான் என்னுடைய ஒரே ஒரு விஷயம். நீங்கள் எல்லாரும் நாளைக்கு காலையில் அங்கே இருக்கிற அத்தனை பேருங்க vijay மக்கள் இயக்கத்தை சேர்ந்து அப்போவே அந்த தொகுதியெல்லாம் ரெடி பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். ஒன்றியம், மாவட்டம், தொகுதி இப்படியா சொல்லிட்டு இருப்பார். அத்தனை பேரும் போய் போஸ்ட் ஆஃபீஸுக்கு போயிட்டு மாநில முதல்வருக்கும் மத்திய பிரதமருக்கும் இந்திய பிரதமருக்கும் உங்களால் எவ்வளோ தந்தி அடிக்க முடியுமோ அவ்வளோ தந்தி அடிங்க. நீங்கள் அடிக்கிற அந்த தந்தி அவர்கள் வந்து ஆ நம்ம மீனவனை அங்கே சுட்டு கொல்றாங்க அப்படின்ற ஒரு எதிர்வினை ஆற்ற வேண்டும். அதை தான் உங்ககிட்ட இருந்து நான் பார்க்குறேன் அப்படின்னு பெரிய ஒரு, அதாவது வந்து எவ்வளோ பெரிய ஸ்பீச்சு பார்த்ததே இல்லை வந்து.
அதில் முடிக்க சொல்ல அந்த இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் கூட, ஏன்னா அப்போ தான் வந்து காவலன் படம் வந்திருந்தது. அன்பு சகோதரர்கள் காவலன் படம் பார்த்துருந்தீங்க நீங்கள். இந்த காவலன் படத்தில் வந்து பாட்டெல்லாம் சரியில்லை, அது இதெல்லாம் இதெல்லாம்னு ஏதோ சொல்லியிருந்தீங்க. இப்போ வேலாயுதம் படம் நடிச்சுக்கிட்டு இருக்கேன். இதில் ஒரு முக்கியமான பாட்டு இருக்குது. அந்த பாட்டு உங்களை மனசில் வச்சு நான் பாடின மாதிரியான பாட்டாக இருந்தது. அதான் என் ரத்தத்தின் ரத்தமே உடன் பிறப்பே அப்படின்னு அந்த பாடல் வந்து, ஏன்னா பாட்டு கூட பாடக்கூடாது, சும்மா வரி மட்டும்தான் படிக்கணும் அப்படின்னு அந்த ஸ்டேஜில் அந்த பாடலை பாடி அப்படி அந்த கூட்டம் வந்து ஜே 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 ஜேன்னு அப்படி இருந்த கூட்டம். இது எல்லாம் சேர்ந்து ஈழ சொந்தங்கள், ஈழத்தமிழர்கள் விஜய்க்கு வந்து ஒரு பெரிய ரசிகர்கள் கூட்டம் உருவாச்சு. இது எந்த இடத்துல வந்து ஒரு அவருக்கான ஒரு சின்ன தொய்வு எங்கே ஏற்பட்டது அப்படின்னா, ரெண்டு விஷயத்தில். காவலன் படத்திற்கு முன் அசின் இலங்கைக்கு செல்கிறார், ராஜபக்சேவனுடைய மனைவியை பார்க்கிறார். ஏறக்குறைய அங்கே வந்து இலங்கையினுடைய விளம்பர தூதராகவே அங்கே வந்து இருக்கார். கடுமையான எதிர்ப்புலாம் இங்கே வருது. இங்கே என்ன சொல்கிறாங்க, அவங்க கேரளா நடிகை, நீங்கள் ஏங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க, அவங்களுக்கு என்ன தமிழ் உணர்வு தெரிய போகுது, போட்டோம் விடுங்க விடுங்க நீங்கள் அப்படின்னு அங்கே போயிட்டு கலந்துக்கிறாங்க. அவங்க கொடுக்குற டீ பார்ட்டியில் கலந்துக்கிறாங்க, ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க, வீடியோ எடுத்துக்கிறாங்க. அங்கே வந்து ஏறக்குறைய இலங்கையினுடைய ஒரு விளம்பர தூதர் அவர் தான். அந்த வீடியோ வந்து வெளியிடுறாங்க, அந்த வீடியோ பரவுது. உடனே த தமிழ்நாட்டில் ஒரு பெரிய எதிர்ப்பு உண்டாகுது. என்ன மாதிரியான எதிர்ப்பு உண்டாகுது அப்படின்னா, தமிழ் சினிமாவில் அசீனை யாரும் புக் பண்ணக்கூடாது, நடிக்க வாய்ப்பு கொடுக்குறாரு. அடுத்து காவலன் படத்தில் நடிக்க போகிறாங்க. விஜய் அதுக்கு ஒத்துக்கூடாது, வேற ஒரு கதாநாயகியை கதாநாயகியை அவர் புக் பண்ணணும், அந்த ப்ரொடியூசருக்கு அழுத்தம் கொடுக்கணும். இது மாதிரியே சொல்லுவாங்க. ஒரு ஹீரோ சொன்னால் ஓகே கேட்டிருப்பாங்க. இங்கே கடுமையான எதிர்ப்பு உண்டாகுது. ஆனால் அதை பற்றியெல்லாம் துளி கூட கவலைப்படாமல் அசின் வந்து இங்கே வராங்க, ப்ரெஸ் மீட் வைக்கிறாங்க, ஆடியோ லான்ச்சில் கலந்துக்கிறாங்க, எல்லாம் இதை பண்ணுறாங்க. காவலன் படத்தில் அசின் இருப்பாங்களா இல்லையா அப்படின்னு பொழுது இருக்காங்க அப்படின்னு முடிவுக்கு வருது. அது விஜய்க்கு எதிராக எதிராக மாறுது. அப்புறம் விஜய் தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்க, சார் ஒரு கதாநாயகி அந்த கதைக்கு தேவைப்படுதுன்னா இயக்குனர் ப்ரொடியூசர் இது முடிவு முடிவு பண்ணுறது தான், மூன்றாவது பட்சமாக தான் கதாநாயகன் அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. கதாநாயகன் தான் தன் பின்னால் கடைசியாக நிற்கக்கூடிய ஒரு ஒரு ஃப்ரேமில் கதாநாயகன் நிற்கிறதுனா பின்னாடி கடைசியாக ஒரு நான் பத்து பேர் நிற்கிறாங்கன்னு அந்த பத்து பேரை கூட செலக்ட் பண்ணுறது கதாநாயகன் தான். அதில் மாற்று கருத்தே இல்லை. இந்த இடத்துல விஜய் மீது கொஞ்சம் அதிருப்தி ஏற்படுது. அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், கத்தி படம். இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கத்தி படத்தை லைக்கா நிறுவனம் முதல் முறையாக தமிழில் வந்து எடுத்தாங்க. அப்போ லைக்கா நிறுவனத்துடைய தலைவர் சுபாஷ்கரன் ராஜபக்ஷனுடைய உறவினர்களுக்கு மிக நெருக்கமானவர், ராஜபக்ஷனுடைய கூட்டாளி, ராஜபக்ஷ சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கு இவர் டையப் வச்சு அந்த நிறுவனங்களோட வந்து தொழில் முறையாக கூட்டாளியாக இருக்கிறாரு. லண்டனில் செல்போன் சிம் கார்டு விற்றுக்கிட்டு இருக்காரு. இங்கே வந்து தமிழ் சினிமாவில் விஜயை வச்சு எப்படி படம் எடுக்கலாம், விஜய் இது எப்படி நடி நடிக்கலாம் ஒரு ஈழத்தை சேர்ந்த மாப்பிள்ளை மருமகன் இதுக்கு எப்படி நீங்கள் துணை போகலாம்னு அதெல்லாம் விட்டு கத்தி படம் வெளியே வந்தது. அதுக்கு எதிர்ப்பெல்லாம் இல்லாமல் போயிடுச்சு. அந்த ஆடியோ லான்ச்சு லீலா பேலஸ் ஹோட்டலில், செவன் ஸ்டார் ஹோட்டலில் சென்னையில் நடந்தப்போ வெளியே அவ்வளோ பெரிய போராட்டம் ஆர்ப்பாட்டம் இதெல்லாம் நடந்தது. கத்தி பெரிய மாபெரும் வெற்றி ஆயிடுச்சு. விஜய்க்கு இந்த இடத்துல ஒரு சர்க்கிள் உண்டான போது ஏறக்குறைய ஈழத்தமிழர்கள் கொஞ்சம் வெறுக்க ஆரம்பித்தாங்க. வந்து என்னங்க இவ்வளோ பெரிய ஒரு ஸ்டாராக இருக்கார், இவர் வந்து குரல் கொடுக்கலாமே, இவர் ஆதரவாக பேசுகிறாமே. ஈழத்தை சேர்ந்த அவருடைய மனைவி இப்போ இப்போ வந்து லண்டனில் செட்டில் ஆகிருக்கலாம், பூர்வீகம் அதுதானே, திருமணம் பண்ணியிருக்காரு. இப்படியா விமர்சனங்கள் வந்தது. இப்போ கோட் தளபதி சிக்ஸ்டி எயிட் இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு இலங்கையில் நடக்க போகுது. பத்தாம் தேதி பிப்ரவரி பத்தாம் தேதி வெங்கட் பிரபு போகிறாரு. பதினேழாம் தேதி விஜய் கலந்துக்கிறாரு. விஜய் சம்மந்தப்பட்ட காட்சிகள்லாம் எடுக்க போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக வந்து இலங்கை கொழும்பில் உள்ள Premadasa stadium, cricket stadium, international stadium, அதில் வந்து நிறைய மேட்ச்லாம் நடக்கும். அந்த ஸ்டேடியத்தை ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு இந்த படப்பிடிப்புக்காக வந்து ஒதுக்கியிருக்காங்க. அங்கே லோக்கல் மேட்ச், எந்த மேட்ச் இதெல்லாம் கூட எதுவுமே அனுமதி கிடையாது இந்த படப்பிடிப்புக்காக. இது தவிர பார்த்தீங்கன்னா கொழும்புல ஒரு பழைய ஏர்போர்ட் ஒன்று இருக்குது. அந்த ஏர்போர்ட்டை வந்து ஒரு அஞ்சு ஆறு நாளைக்கு இந்த படத்திற்காக வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஏர்போர்ட்டில் தான், அந்த பழைய ஏர்போர்ட்டில் தான் மாநாடு படத்தில் சிம்பு ஓடி வருவார் இல்லைங்களா ஏர்போர்ட்டுக்கு, அந்த காட்சி எடுக்கப்பட்ட இடம் அங்கே தான். இதையெல்லாம் மீறி ஒரு தகவல் நமக்கு தெரிஞ்ச சோர்ஸ் மூலமே வந்தது என்னென்னா, அங்கே விஜய்க்கு வந்து ப்ரைவேட் பவுன்சர்ஸ் ரெடி பண்ணியாச்சு. இதை தாண்டி ஒரு ஃபேன்ஸ் பெரிய கூட்டம், தமிழர்கள் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் விஜய் போகிறாருன்னா ஒரு பெரும் கூட்டம் கூட்டுறது ஆச்சரியப்படுகிறதுக்கு இல்லை. அங்கே சொல்லவே தேவையில்லை. கொழும்புல அவர் வராருன்னொன்னே யாழ்ப்பாணத்துலேருந்து வவுனியாவிலேருந்து எங்கெங்கெல்லாம் தமிழ் சொந்தங்கள் இருக்காங்களோ அங்கெல்லாம் விஜயை பார்க்க வருவாங்க. அப்படிங்கும்போது அந்த இலங்கை அரசாங்கம் வந்து இவருக்கு துணை இராணுவ படையை வந்து பாதுகாப்பு கொடுக்க போகிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் இப்படி ஆச்சரியமாக இருக்குது. அதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, ரொம்ப சமீப காலமாக இலங்கை பொருளாதாரத்தில் மிக பின்னடைவை சந்திச்சிருக்குது. டூரிசம் ரொம்ப குறைஞ்சி போச்சு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்குது. டூரிசம் வந்து அவங்க மேம்படுத்தணும்னு பார்க்குறாங்க. ஒரு பொருளாதார நெருக்கடி வந்து ராஜபக்ஷ எல்லாம் தப்பிச்சு ஓடின கதையெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த வீடியோலாம். ஆனால் விஜய் வரும் பொழுது அவரை இந்த சுற்றுலா, இலங்கையுடைய சுற்றுலா தூதராக இல்லை சுற்றுலாவை பற்றி அவர் பேசக்கூடிய ஒரு வீடியோ கூட எடுக்கலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்காங்களா அவங்க. ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வீடியோ மாதிரி அந்த சுற்றுலாத்துறை அமைச்சர் வந்து சிங்களத்தில் பேசுகிற அந்த காணொலி இணையத்தில் பார்த்தேன் நான். இதுதான் விஜய்க்கு அங்கே இது போல. சரி, எந்த மாதிரியான ஒரு காட்சி அங்கே எடுக்க போகிறாங்க அப்படின் பொழுது, ஒரு பாடல் காட்சி அப்படின்னா இல்லை வந்து அந்த கிரிக்கெட் கிரவுண்டில் ஒரு சேசிங் காட்சி, அப்புறமா வந்து ஒரு பாம் பிளாஸ்ட் சம்மந்தமான ஒரு காட்சிகள் எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தவிர ஒரு பாடல், ஏறக்குறைய இதுதான் லாஸ்ட் ஷெட்யூல் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. அது சிலது இங்கே சென்னையிலையும் எடுப்பாங்க. இந்த இலங்கையில் எடுக்கிற அந்த பிப்ரவரி பத்தாம் தேதி வெங்கட் பிரபு, இன்னும் சில நடிகர்கள், பதினேழாம் தேதி விஜய் போகிறாரு. கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் இல்லைன்னா வந்து பத்து நாள் அங்கே இருக்க போகிறாங்க. குறிப்பாக ஒரு தனியார் பவுன்சர்ஸ் இல்லைன்னா லோக்கல் போலீஸ் இதுதான் கொடுப்பாங்க வந்து. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு துணை இராணுவ படையை கொடுக்குறாங்க அப்படின் பொழுது ஓகே, இதையெல்லாம் மீறி வருகிற இந்த ஸ்டார், அதாவது வந்து இந்தியாவில் பலரும் கொண்டாடக்கூடிய, தமிழ்நாட்டில் தளபதி என்று கொண்டாடக்கூடிய இவரை நாம் இந்த சமயத்தில் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு ரொம்ப முக்கியமாக இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து தேவைப்படுது. சரி, இதையெல்லாம் மீறி வேற என்ன கோட்டில் எடுக்கிறாங்க அப்படின்போது அது பிரபுதேவா போகிறாரா, பிரசாந்த் போகிறாரா, அப்புறம் வேறு கதாநாயகி, இதெல்லாம் இன்னும் இது வரைக்கும் அப்டேட்டே தெரியல. இதுதான் பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.